நம்மளுடைய நிதி நிலைமை மாறணும்னா ஒரு சில முயற்சிகள் நம்ம மேற்கொண்டாதாங்க நம்மளோட நிதி நிலைமை மாறும். ஸோ அதுக்கான முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்கள் மந்திரங்கள் வந்து நம்ம சொல்ல சொல்ல அதுக்கான பவர் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இது உண்மைங்க. அதாவது பார்த்திங்கன்னா கண்கூட உணர்ந்தவங்க அண்ட் அது அது வந்து அந்த ரெஃப்ளெக்ஷனை வந்து அனுபவிச்சவங்க அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நிதி நிலைமை மாறும். ஒரு ஒரு ஹைக் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து உண்டாகும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான மந்திரங்க, ரெண்டே வரி தான். சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் தர வர வர ஸ்வாஹா. அகெயின் ரிப்பீட் பண்ணுறேங்க. சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் தர வர வர ஸ்வாஹா. இது எத்தனை டைம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பதினோரு முறை சொல்லலாம், இருபத்தோரு முறை சொல்லலாம், இல்லை டைம் நிறைய இருக்கவங்க நூற்றி எட்டு முறை சொல்லலாங்க. ஸ்பெஷலாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக இது ஆக்டிவேட் ஆகிடும். உங்களோட நிதி நிலைமை படிப்படியாக உயருங்க. கண்டிப்பாக மாற்றம் உண்டா உண்டாகும். நம்பிக்கை.